उग्रं वीरं महाविष्णुं ज्वलन्तं सर्वतोमुखम्।
நரசிம்ம அவதாரத்தையும் பிரகலாதனின் பக்தியையும் தெரியாதவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். நம் குழந்தைகளுக்கு சொல்லும் வீர கதைகளில் நரசிம்ம அவதாரமும் அதில் இடம்பெற்ற பிரகலாதன் கதையும் ஒன்று. இன்று narasimha jayanthi. அதர்மத்தை ஒழித்து தர்மத்தின் பாதையில் பயணிப்பதை வலியுறுத்துகிறது இந்த நாள். பக்தியின் சிறப்பை உலகிற்கு எடுத்துக்காட்டிய இந்த நாளில் நரசிம்மரின் பெருமைகளை கேட்பது நம்மை எதிரிகளிடமிருந்தும் விரோதிகளிடமிருந்தும் காப்பாற்றி நம்மை தர்மத்தின் பாதையில் செல்ல வழிவகுக்கிறது. உலகில் உயிர்கள் 4 வகைகளில் மட்டுமே பிறக்க முடியும் என்று வகுக்கப்பட்டுள்ளது. அவை அண்டஜம், முட்டையிலிருந்து பிறப்பவை; ஸ்வேதஜம், வியர்வையிலிருந்து பிறப்பவை; உர்பிஜம், விதை, வேர், கிழங்கு ஆகியவற்றிலிருந்து பிறப்பவை; சராயுஜம், கருப்பையிலிருந்து பிறப்பவை. இவற்றிற்கு மாறாக பூமியில் பிறப்புகள் நடப்பதில்லை. அப்படி ஏதாவது நடந்தால் அது விதிவிலக்காகத்தான் இருக்க முடியும். அப்படிப்பட்ட விதிவிலக்காக பக்தனின் நம்பிக்கைக்கு உயிர் கொடுக்க பிறப்பெடுத்தவர் நரசிம்மர். திருமாலின் 10 அவதாரங்கள் நமக்கு தெரியும். அவற்றில் தனித்துவமானது நரசிம்ம அவதாரம். ஏனென்றால் நரசிம்மரின் பிறப்பு இயல்பான பிறப்பு வகைகளில் வருவதில்லை. தனது பக்தனை காப்பாற்றுவதற்காக தூணை பிளந்து கொண்டு வெளிப்பட்டவர் நரசிம்மர். நரன் என்று சொல்லப்படும் மனிதனும் சிம்மமும் கலந்த தோற்றத்தில் அவர் பிறப்பெடுத்தார். மற்ற அவதாரங்களில் பகவான் ஒரு கருவில் தோன்றி வளர்ந்து பிறந்து பிறகு பக்தனின் வேண்டுதலை நிறைவேற்றுவார். அந்த காலதாமதத்தினால் ஏற்படும் கஷ்டத்தை பக்தன் தாங்கிக் கொள்ள வேண்டிய நிலை ஏற்படுகிறது. ஆனால் நரசிம்மர் தன் பக்தனை காக்க வைப்பதில்லை. அதுவரை தனது பக்தன் துன்பப்படுவானே என்ற நிலையை உணர்ந்து தூணை பிளந்து கொண்டு விதிவிலக்காக பிறப்பெடுத்தார். உக்கிரமாக தோற்றமளிக்கும் நரசிம்மர் காளி போன்ற தெய்வங்கள் பார்ப்பதற்கு அச்சத்தை ஏற்படுத்தினாலும் தன்னை சரணடைந்த பக்தர்களை காப்பதற்கும் தீயவர்களை அழிப்பதற்காகவும் எடுக்கப்பட்ட வடிவங்கள். உக்கிர தோற்றத்தை பார்த்து ஏற்படும் பயம் தீயவர்களுக்கானது. அதுவே பக்தனுக்கு பாதுகாப்பை அளிக்கிறது. நரசிம்மர் பல இடங்களில் உக்கிர வடிவத்துடன் காட்சி தந்தாலும் சில இடங்களில் சாந்த சொரூபமாக யோக நிலையிலும் காட்சி தருகிறார். இன்னும் சில இடங்களில் லக்ஷ்மியை தனது இடது கால் தொடை மீது அமர வைத்து ஆலிங்கனம் செய்தபடி புன்னகையுடன் லக்ஷ்மி நரசிம்மராக காட்சி தருகிறார். நரசிம்மரின் பிறப்பும் அதற்கான தேவையையும் பார்ப்போம். கிருத்த யுகத்தில் காஷ்யப மகரிஷிக்கும் திதிக்கும் அசுர இரட்டையர்கள் பிறந்தார்கள். அந்த இரட்டையர்களுக்கு ஹிரண்யகசிபு, ஹிரண்யாக்ஷன் என்று பெயரிட்டார்கள். காஷ்யபர் மகரிஷியாக இருந்தாலும் சாஸ்திரங்களை மீறி சேரக்கூடாத நேரத்தில் கூடியதால் அசுரர்கள் குழந்தைகளாக பிறந்தார்கள்.
பிறந்த அசுரர்கள் உலகத்தின் அறங்களுக்கு எதிராக செயல்படுவதற்காக பிறப்பெடுத்தவர்கள். அவர்கள் எப்படி அமைதியாக இருப்பார்கள்? ஹிரண்யாக்ஷன் வளர்ந்ததும் ஸ்ரீமன் நாராயணனுக்கு எதிராகவும் அவனுடைய பக்தர்களை ஹிம்சிப்பதையே தொழிலாக கொண்டிருந்தான். பூமியை பாயாக சுருட்டி கவர்ந்து சென்று கடலுக்கடியில் ஒளித்து வைத்தான். கடலுக்கடியில் ஒளித்து வைத்த பூமியை மீட்டெடுக்க வேண்டுமே, பகவான் வராகமாக அவதரித்தார். பகவானின் 10 அவதாரங்களில் இது 3வது அவதாரம். அசுரனை கொன்று பூமியை தனது கொம்பில் தாங்கி எடுத்து வந்து மீண்டும் நிலைப்படுத்தினார். தனது சகோதரன் கொல்லப்பட்டதை அறிந்த ஹிரண்யகசிபு கோபமடைந்தான். தனது சகோதரன் மரணத்திற்கு பகவானை பழிவாங்க வேண்டும் என்று முடிவெடுத்தான். தனது சக்தியை அதிகரிக்க பிரம்மதேவனை நோக்கி தவம் செய்தான். இது இந்திரனுக்கு பிடிக்கவில்லை. இந்த தவத்தால் தேவலோகத்திற்கு வரும் ஆபத்து என்று நினைத்தான். அதே நேரத்தில் ஹிரண்யகசிபுவின் மனைவி கயாத்து கர்ப்பிணியாக இருந்தாள். ஹிரண்யகசிபுவின் தவத்தை கலைக்க ஒரே வழி கயாத்துவை சிறைப்பிடிப்பதுதான் என்று நினைத்தான் இந்திரன். அதன்படி கயாத்துவை சிறைப்பிடித்து அவள் வயிற்றில் வளரும் சிசுவை கொல்ல முயன்றான். இதை அறிந்த நாரதர் கயாத்துவை மீட்டு தனது குடிலில் வைத்து பாதுகாத்தார். தினமும் பகவான் நாராயணரின் பெருமைகளையும் அஷ்டாட்சர மந்திரத்தையும் கயாத்துவுக்கு கூறினார். அவளின் கருவில் வளரும் குழந்தையும் இதை கேட்டு வளர்ந்தது. சகல சாஸ்திரங்களையும் தர்மோபதேசங்களையும் கருவில் இருந்தபடியே கற்றுக்கொள்ளும் பாக்கியம் அந்த குழந்தைக்கு கிடைத்தது. இதற்கிடையே ஹிரண்யகசிபுவின் கடுமையான தவத்தால் மகிழ்ந்த பிரம்மன் அவன் முன் தோன்றி என்ன வரம் வேண்டும் என்று கேட்டான். பிரம்மதேவரே, எனக்கு மூவுலகையும் ஆளும் வல்லமை வேண்டும். இரவிலோ பகலிலோ தேவர்களாலோ மனிதர்களாலோ விலங்குகளாலோ பறவைகளாலோ ஆயுதங்களாலோ நீரிலோ நிலத்திலோ ஆகாயத்திலோ வீட்டின் உள்ளேயோ வெளியேயோ எனக்கு மரணம் ஏற்படக்கூடாது. என் உடலிலிருந்து ஒரு சொட்டு ரத்தம் நிலத்தில் சிந்தினாலும் என்னை கொல்ல முயற்சிப்பவன் தலை சுக்கு நூறாக வெடித்து சிதற வேண்டும் என்ற வரத்தை கேட்டான். ஹிரண்யகசிபு கேட்ட வரத்தை கொடுத்தான் பிரம்மதேவன். வரத்தை பெற்ற ஹிரண்யகசிபு மகிழ்ச்சியோடு நகரத்திற்கு திரும்பினான். அதுவரை தான் பாதுகாத்து வந்த கயாத்துவை அவனிடம் ஒப்படைத்தார் நாரதர். சில நாட்களில் கயாத்து அழகிய ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள். அந்த குழந்தைக்கு பிரகலாதன் என்று பெயரிட்டார்கள். பண்பட்ட நிலத்திலும் களை முளைக்கும், சேற்றிலும் செந்தாமரை முளைக்கும் என்பதை போல அசுர குலத்தில் முளைத்த செந்தாமரையாக காட்சியளித்தான் பிரகலாதன். நாட்கள் செல்லத் தொடங்கின. பிரம்மன் கொடுத்த வரத்தை ஸ்ரீமன் நாராயணனுக்கு எதிராக பயன்படுத்த தொடங்கினான் ஹிரண்யகசிபு. மூன்று உலகையும் கைப்பற்றினான். தேவர்கள் ஓடி ஒளிந்து கொண்டார்கள். முனிவர்களை கொன்று குவித்தான். அது மட்டுமின்றி பகவான் நாராயணனின் பெயரை யாரும் உச்சரிக்க கூடாது என்றும் ஆணை பிறப்பித்தான். அதே நேரத்தில் நாரதரின் உபதேசத்தால் ஞானம் பெற்ற பிரகலாதன் பகவான் ஸ்ரீமன் நாராயணனின் மீது அதீத பக்தி கொண்டான். நாராயணரின் நாமத்தை சர்வகாலமும் உச்சரித்து வந்தான். குருகுலத்தில் சக மாணவர்களுக்கு பகவான் நாராயணனின் பெருமைகளை சொல்லி வந்தான்.
இதை கேள்விப்பட்ட ஹிரண்யகசிபு கோபமடைந்தான். தனது மகன் என்றும் பாராமல் பிரகலாதனை கொல்ல உத்தரவிட்டான். மலையிலிருந்து அவனை அசுரர்கள் வீசி எறிந்தார்கள். நாராயணின் பெயரை உச்சரித்தான் பிரகலாதன். மலையிலிருந்து உருண்டு வரும் பிரகலாதனை பூமாதேவி அவளின் இரு கைகளால் தாங்கினாள். அவனுக்கு சிறிய காயங்கள் கூட ஏற்படவில்லை. அதிர்ந்து போன அசுரர்கள் விஷயத்தை ஹிரண்யகசிபுவிடம் தெரிவித்தார்கள். அடுத்ததாக கொடிய நாகங்களை பிரகலாதன் மீது விட்டு கடிக்க வைத்தான். மீண்டும் நாராயண நாமம் அவனை காப்பாற்றியது. அதன் பின் யானையை கொண்டு மிதித்து கொல்ல ஆணையிட்டான். கோபத்தோடு வந்த யானை பிரகலாதனை வணங்கிச் சென்றது. நடந்தவற்றையெல்லாம் கேள்விப்பட்ட ஹிரண்யகசிபு பொறுமை இழந்தான். கோபத்தோடு பிரகலாதனிடம் சென்றான். உடனே, யார் கொடுத்த தைரியம் இது? மூவுலகிலும் என்னை விட மேலானவன் யாராவது இருக்கிறார்களா என்று கேட்டான். படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற முத்தொழிலையும் செய்யும் பரந்தாமனே எல்லோரையும் விட மேலானவன் என்று பதிலளித்தான் பிரகலாதன். அவன் எங்கே இருக்கிறான் என்று கோபத்தோடு கேட்டான் ஹிரண்யகசிபு. அவர் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார் என்று அமைதியாக பதிலளித்தான் பிரகலாதன். அப்படியா, இந்த தூணிலும் இருப்பானா? காட்டு பார்க்கலாம் என்று சொல்லியவாறு தூணை வாளால் வெட்டினான். அப்போது தூண் பயங்கர சத்தத்துடன் தூண் இரண்டாக பிளந்தது. உள்ளிருந்து நரசிம்மர் தோன்றினார். அவர் சிம்மமாகவும் இல்லை, மனிதனாகவும் இல்லை. சிங்கத்தலையும் மனித உடலுடன் காட்சியளித்தார். இரவிலோ பகலிலோ மரணம் நிகழக்கூடாது என்று ஹிரண்யகசிபு வரம் வாங்கியிருந்ததால் அந்தி சாயும் நேரம் வரை அவனுடன் மல்யுத்தத்தில் ஈடுபட்டார் நரசிம்மர். பின்னர் அவனை வீட்டின் வாசல் படியில் வைத்து தன் கை நகங்களாலேயே வயிற்றை கிழித்து கொன்றார். அப்படியும் அவருடைய ஆத்திரம் அடங்கவில்லை. உக்கிரமாக இருந்த நரசிம்மரை யாராலும் சாந்தப்படுத்த முடியவில்லை. கடைசியாக சிவபெருமான் லக்ஷ்மி தேவியை அவரின் இடது துடையில் அமரச் செய்து நரசிம்மரின் கோபத்தை தணித்தார். பிறகு பிரகலாதனை அருகில் அழைத்து ஆசீர்வதித்தார். பிரகலாதிடம் என்ன வர வேண்டும் என கேட்டார் நரசிம்மர். எனது தந்தைக்கு சொர்க்கத்தில் இடம் வேண்டும் என்றான் பிரகலாதன். நீ உனது தாயின் கருவில் இருக்கும் போதே உனது முந்தைய மற்றும் பிந்தைய தலைமுறை அனைத்திற்கும் சொர்க்கத்திற்கு இடம் ஒதுக்கிவிட்டேன் என்றார் நரசிம்மர். அதன் பிறகு பிரகலாதனுக்கு முடிசூட்டினார். அசுர குலத்தில் பிறந்தாலும் நாராயணரின் நாமத்தால் நற்செயல்களை செய்த பிரகலாதன் பல ஆண்டு காலம் நல்லாட்சி செய்த பின் இறைவனை அடைந்தான். நாம் கேட்பதை விட அதிகமாகவே அள்ளி கொடுக்கும், அதுவும் கேட்ட மாத்திரத்திலேயே கொடுக்கும் நரசிம்மமூர்த்தி அவதரித்த தினத்தை நரசிம்ம ஜெயந்தியாக நாம் கொண்டாடுகிறோம். narasimha jayanthi அன்று அதிகாலையில் எழுந்து வீட்டில் விளக்கேற்றி பாலும் பானகமும் நைவேத்தியமாக படைத்து நரசிம்மரை வழிபட வேண்டும். அருகில் நரசிம்மர் கோவில் இருந்தால் அங்கு சென்று வழிபடலாம். மாலையில் 6:30 மணிக்கு மேல் 7:30 மணிக்குள் நரசிம்மர் வழிபாட்டை செய்வது சிறப்பானது. கடன் தொல்லை, பண பிரச்சனை, வறுமை, பணம் சேராமல் செலவழிந்து கொண்டுள்ளது, எதிரிகளால் தீராத தொல்லை, பல காலமாக தீராத வழக்கு என எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனை தீர்வதற்கு நரசிம்மரை விரதமிருந்து வழிபட தீர்வு உண்டாகும். பூலோக வைகுண்டம் ஸ்ரீரங்கம் கோவில் தாயார் சன்னதிக்கு எதிரில் உள்ள மண்டபத்தில் தான் கம்பர் ராமாயணத்தை அரங்கேற்றினார். இது மேட்டழகிய சிங்கர் சன்னதிக்கு எதிரில் உள்ளது. கம்பர் பாடியதை நரசிம்மர் கேட்டுக்கொண்டிருந்தார். வால்மீகி ராமாயணத்தின் மூலக்கதையில் இடம்பெறாத ஹிரண்யன் வதை படலம் என்ற ஒன்றை சேர்த்து பாடினார். அங்கிருந்தவர்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார்களாம். ராமாயணத்தில் எப்படி இதை சேர்க்கலாம் என்பது அவர்களின் வாதம். அப்போது அழகிய சிங்கர் இடியை போல சிரித்தாராம். தனது கைகளை தட்டி பாராட்டினாராம். கம்பர் பாடியது சரி என்ற அங்கீகாரத்தை அழகிய சிங்கரின் கைதட்டலும் சிரிப்பும் வெளிப்படுத்தியது. யாருக்காக கம்பன் இரண்யன் வதை படலத்தை பாடினாரோ பாடல் அவரை போய் சேர்ந்து விட்டது. நாளை என்பதே அறியாதவர் நரசிம்மர். பக்தனுக்கு தேவை என்றால் காத்திருந்து சரியான நேரமும் காலமும் பார்த்து அவதரிப்பவர் அல்ல. இந்த நிமிடம் இந்த நொடியே பக்தனை காப்பதற்காகவும் பக்தர்கள் கேட்ட வரங்களை அள்ளி கொடுப்பதற்காகவும் அவதாரம் எடுத்தவர் நரசிம்மர். அப்படித்தான் கம்பரின் பாடலுக்கு உடனடியாக கைதட்டி பாராட்டை தெரிவித்தார். இந்த நாளில் விரதத்தை கடைபிடித்து இறைவனை மனதார பிரார்த்திப்பவர்களின் விருப்பங்களை நரசிம்மர் நிறைவேற்றுகிறார். மனத்தில் உள்ள விரோதத்தை ஒழித்து அமைதிப்படுத்துகிறார். தன்னை வழிபடுபவர்களுக்கு பக்க பலமாக நின்று எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் காப்பாற்றுகிறார். இந்து மத புராணங்களை நமக்கு தர்மங்களையும் வேத கருத்துக்களையும் போதிக்கின்றன. கதை வடிவிலான அந்த வேதங்களை நம்மை வழிநடத்துகின்றன. புராணங்கள் காட்டிய வழிகளில் நாம் பயணிப்போம். நம் சந்ததிகளையும் அதே வழியில் கைப்பிடித்து அழைத்துச் செல்வோம். அனைவருக்கும் narasimha jayanthi வாழ்த்துக்கள்.